அதாவது தை அமாவாசை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு, இதே மாதிரி தை மாதம் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அமாவாசை வருது. அமாவாசையிலே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் பன்னெண்டு அமாவாசை வருன்றது எல்லாருக்கும் தெரியும். இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மூணு அமாவாசை முக்கியமான அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசை இருக்குது பார்த்தீங்களா, இறந்தவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான அமாவாசை. பொதுவாக பாருங்கள், அதாவது இந்த மூணு அமாவாசையில் இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வீட்டில் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு நாம் விரதம் முடிச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது இறந்தவங்களுடைய ஆத்ம சாந்தி ஆகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது அதுக்கு உகந்த முக்கியமான அமாவாசை தான் ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசைக்கு இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி கொடுக்கறதுனால அதாவது நம்மளுடைய பாவங்கள் முதல்ல கழியும். அவங்களுடைய ஆத்மா சாந்தி ஆகலைனாலும் சரி, அவங்க மறுஜென்மம் எடுக்கலைனாலும் சரி, அவங்க சொர்க்கத்துக்கு போகலைனாலும் சரி, இது எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாமல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரிலாம் ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்து கொடுத்தாலும் சொல்லுவாங்க, இது மாதிரி உங்களுக்கு பித்ருக்கள் தோஷம் இருக்குது, இறந்தவங்க ஆத்மா சாந்தி ஆகலை, ஏதோ ஒரு பாவம் இருக்குது, பித்ருக்கள் சாபம் இருக்குது, பெண் சாபம் இருக்குது, இந்த மாதிரி ஏதோ ஒருத்தர் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த தை அமாவாசையில் நம்ம அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்களாவே நமக்கு வந்து பிள்ளையாக பிறப்பாங்கன்றது ஒரு ஐதீகம். சரிங்களா? நிறைய பேருக்கு இந்த மாதிரி சாபத்தேடுனால பார்த்தீங்கன்னா திருமணம் கூட தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். அப்போ நீங்கள் இதை செய்யறதுனால திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராடிட்டு இருப்போம். அதனால் இதிலிருந்து மாறும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு கிடைக்கும்போது நம்ம நினைச்ச மாதிரி ஒரு காரு, வண்டி, ஒரு வீடு வாசல், ஒரு நகைநட்டு வாங்கி பத்து பேருக்கு முன்னாடி சிறப்பாக ஒரு கண்ணியமாக கௌரவமாக சந்தோஷமாக நம்ம வாழலாம். குறிப்பாக நீங்கள் வந்து அது தலசம் பிள்ளையாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு குறை இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக இது நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு இந்த பாவங்கள் எல்லாமே சரியாகும். ஏன்னா முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருடனா கூட பிறந்துடலாம், தலசம் பிள்ளையா மட்டும் பிறக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கிறவங்க நம்ம யாரும் சொல்கிறதில்ல, கஷ்டப்படும் போது நம்ம சொல்லுவோம், எங்கள் அப்பா அம்மா என்ன பாவம் பண்ணாங்களோ நான் அனுபவிச்சுட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடம் வாங்க முடியாமல், வீடு கட்ட முடியாமல், சொந்த வீட்டில் உட்கார முடியாமல், நல்ல வேலை இல்லாமல், குடும்பத்தில் குறையா, சந்தோஷம் இல்லாத, சண்டை போட்டுக்கிட்டு, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருப்போம். அவங்களுக்கு எல்லாமே இந்த தை அமாவாசை கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நிவர்த்தி அடைஞ்சு நிறையாகும்னு நம்ம சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. கண்டிப்பாக இது நீங்கள் செய்கிறதுனால நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் ஏதோ ஒரு பாவங்கள் இருந்தாலும் இதெல்லாம் சுத்தமாகிடுச்சுன்னா நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படமாட்டாங்க. சரிங்களா? அதனால் நான் சொல்கிற மாதிரி இந்த தர்ப்பணம் கொடுங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு, அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தை மாதம் நாலாம் தேதி வரக்கூடிய இந்த த அதாவது வந்து தை அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அந்த குறை கண்டிப்பாக தீரும். நிறைய பேர் பாருங்கள், இந்த உடல் உபாதையினால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது எல்லாமே செய்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் மாறும். சரிங்களா? இது இந்த ராசிக்காரங்க தான் செய்யணும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பன்னெண்டு ராசியில் நீங்கள் எதில் பிறந்திருந்தாலும் நீங்கள் இதை செய்கிறதுனால நான் சொன்ன மாதிரி உங்களுடைய குறைகள் எல்லாமே சரியாகும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இதுக்கு மேலே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். பூர்வ புண்ணிய சாபங்கள் தீர்ந்தாவே நிச்சயமாக புண்ணியம் நம்மளை தேடி வரும். சரிங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பலன் நீங்கள் உங்களுக்கு உடனே கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இல்லை இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். அது போக பார்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நமக்கு வந்து விதின்றது நல்லா இருக்கணும். விதின்றது என்னென்னா நம்ம ஜாதகம். ஜாதகன்றது நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே நமக்கு வெற்றியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி இது செய்யுங்க. இதை ரெண்டையுமே செய்யக்கூடிய ஒரு தருணம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இருபத்தஞ்சில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, இது செய்கிறதுனால இருபத்தி ஆறுன்றது மட்டும் இல்லை, இனி வரும் காலங்களில் உங்களுக்கு நிச்சயமாக நல்லா இருக்கும். சரிங்களா? நன்றிங்க.